நேற்றைய தினம் நாட்டை உலுக்கிய கோர விபத்தில் 23 பேர் பலியாகியிருந்தனர். இந்த நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என கவலை வெளியிடப்பட்டுள்ளது. அதே நேரம் நேற்று அன்னையர் தினத்தன்று ஒரு தாயின் மனதை உருக வைக்கும் புகைப்படம் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியிருந்தது. குறிப்பாக ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற குறித்த கோர விபத்தில் இன்று வரை 23 பேர் வரை உயிரிழந்துள்ளார்கள். கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றை இவ்வாறு நேற்றைய தினம் விபத்துக்குள்ளாகியது. குழந்தையை காப்பாற்றிய தாயின் பாச போராட்டம் சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் மக்களின் மனதை கலங்கடிக்க வைத்திருந்தது. இந்த நிலையில் விபத்தில் தனது குழந்தையை பாதுகாத்து அன்பின் வலிமையை உலகுக்கு உணர்த்திய தாய் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதே நேரத்தில் நேற்றைய தினம் குறித்த விபத்தில் காயமடைந்தவர்களை உடனடியாக மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வருவதற்கு 2 ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை 4:30 மணி அளவில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இவ்விபத்து ஏற்பட்டதற்கான சரியான காரணம் வெளியிடப்படாதிருந்த நிலையில் தற்போது அதற்கான சரியான காரணங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறே குறித்த விபத்திற்கான காரணம் என்று தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த விபத்தில் காயமடைந்த 35க்கும் மேற்பட்டவர்கள் மேலதிக சிகிச்சைகளை பெற்று வருகின்றார்கள். அவர்களில் சிலரின் நிலைமை தற்போது வரை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றது.
මතක් කරලා දෙන්න. හරි ඕක එවන්න.